ஈஸ்வரி என்னதான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்தாலும் பாக்கி அதனால ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. ஆனாலும் விளக்கு பற்ற வைக்கிறதுக்காக தன்னை கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரியோட முகத்துல கறியை பூசுற மாதிரி பாக்கியா அவங்களாவே விளக்கு பற்ற வச்சு தன்னோட நேம் போர்டையுமே ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு செம்ம கடுப்பான ஈஸ்வரியும் என்னால இதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் கூட நிற்கவே முடியல, இந்த இடம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதுன்னு சொல்லிட்டு அது இதுன்னு ஒவ்வொரு காரணத்தை கோபிக்கிட்ட சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலயே அங்கிருந்து கோபியோட சேர்ந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் செழியனும் அதே மாதிரி தான், இந்த சாப்பாடை நீ வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருந்தா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்னு பாக்கியா பண்ண விஷயம் பிடிக்காமையே பேசிட்டு இருக்க ஜெனியும் செல்வி இங்க இருக்கிறது பிடிக்காமையே பேசிட்டு இருக்காங்க. ஆனா செழியனும் அமிர்தாவும் மட்டும் பாக்கியாவுக்கு வழக்கம் போல தங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்க இதை பார்த்துட்டு பாக்கியா தன்னோட மனசை தானாவே தேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரையுமே வீட்டுக்கு கிளப்பி விட்டதுக்கு அப்புறமா பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட் ஒர்க்கை செல்வி கூட சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்களோட சித்தப்பா, அதாவது நிதிஷோட சித்தப்பாவோட வீட்டுக்கு விருந்துக்கு போன இனியாவோ நிதிஷ் கிட்ட, நிதிஷ் அதான் விருந்து முடிஞ்சிருச்சு இல்ல, நம்ம சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி போகலாமா, ஏன்னா அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு முதல் நாளே போகலைன்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது இல்லைன்னு கேட்க நிதிஷும் ஆ சரி இப்போ ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பிடலான்னு 10 10 நிமிஷம்னு சொல்லிட்டு ஈவினிங்கே ஆக்கிடுறாங்க. இதனால இனியாவும் ச்சே இந்த நிதிஷ் எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரியலையே, ஒருவேளை இவங்களோட சித்தப்பா கிட்ட இவங்களுக்கு நிறைய பழக்கம் இருக்கனால அவங்கள விட்டு வர பிடிக்கல போல அப்படின்னு கொஞ்சம் நிதிஷ் பண்றது எதுவுமே புரியாம அவங்களுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்க நிதிஷும் ஒரு வழியா அம்மாடா நைட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா அவ இவ்வளோ லேட் ஆனதுக்கு அப்புறமா போக வேண்டாம் நாளைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சொல்லிடுவான்னு நினச்சி இனியா கிட்ட சரி இனியா இப்போ நம்ம போகலாமான்னு கேட்க இனியாவும் ஆ போகலாம் நிதிஷ் சீக்கிரமா வாங்க, அம்மா கடையை க்ளோஸ் பண்ணிட போறாங்கன்னா இப்போதான் கால் பண்ணி கேட்டேன், இன்னும் ஒரு 1 ஹவர்ல கடையை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி சொன்னாங்க, ஆனால் அவங்கள கொஞ்ச நேரம் எங்களுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள காத்திருக்க வச்சிருக்கேன்னு சொல்ல இதை கேட்ட நிதிஷும் இன்னும் 1 ஹவர் தானே, நான் அந்த 1 ஹவரை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு உடனடியாக ரொம்பவே இனியாவை சீக்கிரம் சீக்கிரமா சரி சரி வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காரில் உட்கார வச்சு அது இதுன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இனியாவும் எங்க நிதிஷ் நீ போயிட்டு இருக்க, உனக்கு அட்ரஸ் தெரியலையே என்ன, இங்க பாரு இந்த தெரு தான், இந்த தெருக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு, நீ வேற எங்கேயோ போயிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு அவங்களாவே பாக்கியோட ரெஸ்டாரண்ட் இருக்கிற இடத்தோட அட்ரஸை சொல்லி சொல்லி நிதிஷை ஒரு வழியா அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. பட் அவங்களுக்கு எந்த இடம் தெரிஞ்சிருந்தாலும் பாக்கியோட ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் தானே. பட் இனியா ரொம்ப பெரிய பெரிய கடைகள் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க நிதிஷோ அவங்களுக்கு நல்லாவே பாக்கியோட ரெஸ்டாரண்ட் சின்னதா இருக்கும்னு தெரிஞ்சாலும் அது கண்டுக்காத மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு பக்கத்துல பாக்கியா மெஸ்ன்னு எழுதிட்டு இருக்கிறத கூட நிதிஷ் பாத்துடுறாங்க. ஆனா அதை அவங்க எதுவுமே கண்டுக்காத மாதிரி பாக்கி கிட்ட காட்டிக்கிட்டு அங்கிருந்து மறுபடியுமே இனியாவை கார்ல வேற ரூட்ல கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா கரெக்டா நிதிஷோட கார் அங்கிருந்து கிராஸ் ஆகுறத அமிர்தா பார்த்துட்டு உடனடியா இந்த விஷயத்த பாக்கியா கிட்ட சொல்ல பாக்கியா கால் பண்ணி இங்க பாரு இனியா, நீ இந்த இடத்துக்கு வந்துட்டு மறுபடியுமே இங்கேருந்து கிளம்பி போயிட்டேன்னு சொல்ல இனியாவும் எங்கம்மா நீ எந்த இடத்த சொல்கிற, நான் எல்லா ஹோட்டலையுமே செக் பண்ணிட்டேமான்னு சொல்ல உடனே பாக்கியா சரி சரி நான் சொல்கிற லேண்ட்மார்க்குக்கு நீ வந்துடுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடையோட லேண்ட்மார்க்கை சொல்ல உடனே அங்கே நிதிஷை கூப்பிட்டுட்டு வந்த இனியாவோ நிதிஷ் இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்தோம்ல, நீ கூட இங்கே நின்று எதையோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போனீங்கன்னு சொல்ல உடனே நிதிஷும் இங்கே பாரு நான் இந்த நேம் போர்டை தான் பார்த்தேன், ஆனாலும் இந்த கடை ரொம்பவே சின்னதாக இருக்கனால இது ஆன்ட்டியோட கடையாக இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் நான் இங்கேருந்து கிளம்பி போனேன். பட் இப்போ என்ன இவங்க நம்மளை எங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு கேட்க உடனே அப்போ கரெக்டாக வந்த பாக்கியாவும் ரொம்பவே ஹாப்பியோட வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க, உள்ள வாங்க மாப்பிள்ள, நான் உங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்ல இதை பார்த்துட்டு ஷாக்கான இனியாவும் அம்மா என்னம்மா நீ எங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, இங்க ஏதோ ரெஸ்டாரண்ட் இருக்கிற மாதிரியே தெரியலையேன்னு சொல்ல இனியா இங்க பாரு நேம்போட பார்த்தா கூட உனக்கு தெரியல, இதுதான் என்னோட புது ரெஸ்டாரண்ட் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கோட அம்மா நீ என்னம்மா சொல்ற, இது ஒரு ரெஸ்டாரண்டா, ஒரு 10 பேர் சேர்ந்து வந்தா கூட உள்ள உட்காந்து சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கு, இந்த இடத்துலலாம் நீ எப்படிம்மா ரெஸ்டாரண்ட் நடத்த ஆரம்பிச்ச, ஏமா அதான் 2 ரெஸ்டாரண்ட் பெருசா இருக்குல்ல, நீ முதல்ல அதை பார்த்துருக்க வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ சின்ன ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலமான்னு சொல்ல உடனே நிதிஷோ இங்க பாரு இனியா, இதை பத்தியெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், உங்க அம்மா இங்கே ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால நீ தேவையில்லாம ஆன்ட்டியை கஷ்டப்படுத்தாத, ஏன்னா நீ பாரு பேசின பேச்சுல ஆன்ட்டியோட முகமே வாடிடுச்சு, ஆன்ட்டி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கு, வாங்க எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பசிக்குது, சாப்பாடு கொஞ்சம் தரீங்களான்னு கேட்க பாக்கியாவும் நிதிஷ் இப்படி பேசினதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியத்தோட ரொம்பவே thanks Nitish, நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, இனியா நான் என்ன விஷயன்றதை உங்ககிட்ட நான் அப்புறமா சொல்றேன், வா முதல்ல வந்து சாப்பிடு, நீங்க பேசுறதுல இருந்தே ரொம்பவே பசியா இருப்பீங்கன்னு தோணுதுன்னு உள்ள உட்கார வச்சு நல்லா தடபுடலா அவங்களுக்கு விருந்து மாதிரி சாப்பாடை போட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா செல்வியோ உள்ள கிச்சனுக்குள்ள இருந்து வெளியே வர்ற மாதிரியே தெரியல. ஆனா ஒரு கட்டத்துல இனியா செல்வி லைட்டா ஓரமா நின்று தன்னை பார்த்துட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீலிங்கோட பாக்கி கிட்ட அம்மா செல்வி ஆண்டியை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா, எனக்கு அவங்க கிட்ட பேசணும் போல தோணுதுன்னு சொல்ல இதை பார்த்துட்டு நிதிஷோ என்ன அவங்க இங்க வேலை செய்யறவங்க தானே, ஏதோ ஸ்பெஷலான பர்சனை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கியே, உனக்கு அவங்கள ரொம்பவே தெரியுமான்னு கேட்க உடனே இனியாவும் ஆமா அவங்க நான் சின்ன வயசா இருக்கும் போதுல இருந்தே என்னோட வீட்டுல வேலை செஞ்சவங்க, பட் இங்க அம்மாவுக்கு உதவியா ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஆனா அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல உடனே நிதிஷும் அப்படி ஆண்டி முதல்ல அவங்கள கூப்பிடுங்க, ஏன்னா இனியாவோட சின்ன வயசுல இருந்து அவங்கள பார்த்தவங்கன்னு சொல்லி சொல்றா, ஸோ இவளை பத்தி நான் அவங்க கிட்ட கொஞ்சம் ஏதாவது கேட்கணும் இல்லைன்னு சொல்ல உடனே பாக்கியாவும் செல்வி கிட்ட செல்வி கொஞ்சம் ரசத்தை எடுத்துட்டு வரியான்னு சொல்லிட்டு அப்படியே ஏதோ வேலை சொல்ற மாதிரி கூப்பிட ஆனா செல்வியோ ரொம்பவே தயக்கத்தோட ரசத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு சரிக்கா நீ பேசிட்டு இரு, நான் இதோ இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ள கிளம்பி போக ஆனா நிதிஷோ ஒரு நிமிஷம் இல்லைங்க, நீங்க இனியாவை சின்ன வயசுல இருந்து வளர்த்தவங்கன்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஆசையோட உங்களை பார்க்க கூப்பிட்டா, ஆனா நீங்க என்ன என்கிட்ட கூட ஒரு வார்த்தை பேசாம அப்படியே உள்ள போறீங்க, என்னாச்சு, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையான்னு சொல்ல ஆனா செல்வியோ இல்ல தம்பி உள்ள கொஞ்சம் சமையல் வேலை இருக்கு, அதனாலதான் அதை பார்க்க போகலான்னு போனேன், பட் மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்களா நல்லா இருக்கீங்கல்ல இனியாவா பாப்பா?
நாங்கள்லாம் இல்லாமல் எப்படி இருக்குது, சந்தோஷமாக நீங்கள் பார்த்துக்கிறீங்கல்ல, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க. ஏன்னா எங்கள் பாப்பா எங்களோட வீட்டில் ரொம்பவே செல்லம். என் வீட்டில் எந்த வேலையும் கூட பார்த்தது கிடையாது. இப்போ கல்யாணம் ஆனதை கூட என்னால் நம்ப முடியல. அதனால பாப்பாவை கொஞ்சம் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. அவள் ஏதாவது தப்பு பண்ணால் கூட எதையும் மனசில் எடுத்துக்காம அவளை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க தம்பின்னு சொல்ல. ஆனால் நிதிஷோ சிரிச்சுக்கிட்டே, இனியா நீ சொன்ன மாதிரியே இவங்க உன்னை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்தவங்க தான். ஏன்னா உன்னோட வீட்டில் இருக்கவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி டிட்டோ இவங்களும் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட, இங்கே பாருங்க ஆண்டி, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, இனியாவை நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்க போகிறேன். அதனால இதுக்கப்புறமா இனியாவை பற்றின கவலையை நீங்கள் படவே தேவையில்லை. ஆனால் என்ன இனியா கிட்ட மட்டும் என்னையும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோ சொல்லுங்கன்னு சொல்ல பாக்கியாவோ என்ன அப்போனா இனியா அவங்கள சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாளான்னு டென்ஷனோட கேட்க, ஆனால் நிதிஷோ சேச்சா நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. ஆனால் என்ன எப்போ பார்த்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் அவ உங்களோட புராணத்தையே பாடிட்டு இருக்கா. நான் ஆரம்பத்தில் உங்களோட புராணத்தை பாராளேன்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டா அவள் மற்றபடி என்னை பற்றி எதுவுமே கேட்காம உங்களை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கா. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஜலசியாக இருக்குல்ல, அதனால அவகிட்ட கொஞ்சம் என்னை பற்றி கேளுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாக்கியாவோ சிரிச்சுக்கிட்டு என்ன இனியா அப்படின்னு சொல்ல, இனியாவோ ஏற்கனவே இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை எப்படி அம்மா நடத்துறாங்க எதுக்காக நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்கிற இனியாவோ எதுவுமே பேசாம இல்லம்மா நான் பாத்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனோட சரி நிதிஷ் சாப்பிட்டாச்சுல நம்ம கிளம்பலாமான்னு சொல்ல, ஆனா பாக்கியாவோ என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்கன்னு கேட்க, ஆனா இனியாவோ இல்லம்மா நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு நிதிஷ் கிட்ட, நிதிஷ் நீங்க கொஞ்சம் முன்னாடியே வீட்டுக்கு கிளம்பி போங்க, எழில அண்ணா வர்றதா சொல்லியிருக்காங்க, நான் அதனால அண்ணா கிட்ட பேசிட்டு நான் அண்ணா கூடயே வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்ல, ஆனா நிதிஷோ எதுக்காக தனித்தனியா போகணும், நான் உனக்காக எவ்வளவு நேரம்னாலும் வெயிட் பண்றேன்னு சொல்ல, ஆனா இல்லை நிதிஷ் நீங்க ரொம்ப நேரமா டிரைவ் பண்ணியிருக்கீங்க, அங்கேயும் இங்கேயும் அலைச்சல் வேற, அதனால நீங்க கொஞ்சம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அண்ணா வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பொறுமையா பேசிட்டு லேட்டா வரனே, ஏன் எனக்கு கொஞ்சம் டைம் தர மாட்டீங்களான்னு கேட்க, உடனே நிதிஷும் டைம் தானே எவ்வளோ நாள் எடுத்துக்கோ, ஆனால் என்ன சேஃபாக வீட்டுக்கு வந்துடணும்னு முதல்ல எழில் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு, எழில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் கிளம்புறேன்னு எழில் வந்ததுக்கு அப்புறமா தான் இனியாவை அவங்க கிட்ட விட்டுட்டு எப்படியாவது பாதுகாப்பாக கூட்டிட்டு வந்துருங்கன்னு இனியாவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்ப. அப்ப இதை பார்த்த எழிலும் பரவாயில்ல நிதிஷ் உன்னை நல்லா பாத்துக்கிறான் போலயே, எனக்கு இப்பதான் ரொம்பவே நிம்மதியா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இனியாவோ அண்ணா உங்ககிட்ட நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு சரியா பதில் சொல்லணும். ஆமா நீ முதல் படத்தை 2 கோடியில எடுத்துட்டு ரெண்டாவது படத்தை 50 லட்சத்துல எடுக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்க, ஆனா எழிலு எதுக்காக இனியா இப்படி பேசுறாங்கன்றது புரியாம என்ன இனியா பேசிட்டு இருக்க, முதல் படத்தை 2 கோடியில எடுத்தனா அடுத்த படத்தை அதோட டபுள் மடங்குல தானே எடுப்பாங்க, அதுக்கு கம்மியாலாம் யாரும் எந்த படத்தையும் எடுக்க வாய்ப்பே கிடையாது. ஆமா நீ எதுக்காக இப்போ என் பட விஷயத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கன்னு சொல்ல, ஆனா இனியாவோ நான் அம்மா எதுக்காக இதை பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டுதான் உங்ககிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டேன். ஆமா அம்மாவுக்கு 2 ரெஸ்டாரண்ட் பெருசா இருக்கும்போது அவங்க எதுக்காக இவ்வளோ சின்ன மெஸ்ஸை நடத்தணும், அவங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, ஒருவேளை என்னோட வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் வசதியானவங்களா நிறைய பிரான்சைஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்களேன்றதுக்காக தாழ்வு மனப்பான்மையில அம்மா அவங்களும் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை நடத்தணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணுறாங்களா? அம்மா பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்ல, ஆனால் எழிலோ இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் அம்மாவை பற்றி தப்பாக நினைக்காத, அவங்க ஒன்றும் அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணுறவங்க கிடையாது, அது உனக்கே நல்லா தெரியும். ஏன்னா நீ இவ்வளோ நாளாக அவங்க கூட தான் இருந்தன்றதை மறந்துடாதன்னு கொஞ்சம் கோபத்தோட திட்ட ஆரம்பிக்க, ஆனால் இனியாவும் அப்போ எதுக்காக அம்மா இப்படி பண்ணுறாங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியலையே, அவங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்க உடனே எழிலும் கொஞ்சம் சோகத்தோட, ஏன்னா அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டும் அவங்களோட கையை விட்டு போயிடுச்சு, இப்போ அம்மாவுக்கு இருக்கிறது இந்த ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான இனியாவும் நீ என்னென்ன சொல்றேன்னு கேட்க உடனே எழிலுமே கொஞ்சம் சோகத்தோட இதுக்கு முன்னாடி சுதாகர் கிட்ட பாக்கியா தன்னோட ரெஸ்டாரண்ட்டை இழந்த விஷயத்தை பத்தி சொல்ல, அதே மாதிரி அடுத்த விஷயமா இந்த மாதிரி ஏற்கனவே வாடகைக்கு இருந்த ரெஸ்டாரண்ட்டையும் அவங்க யாரோ கைமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால அவங்க அம்மாவை காலி பண்ண வச்சுட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்ச இனியாவும் இப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அங்கிள் அம்மா கிட்ட இருந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க மாட்டேன்ல சொல்லி சொன்னாங்க, ஆனா இப்போ என்ன ஏதோ கிஃப்டா கொடுத்த மாதிரி அம்மா பேசிட்டு இருக்காங்க, என்னால இதை புரிஞ்சுக்கவே முடியல, எங்க அம்மா, நான் முதல்ல அம்மா கிட்ட இதை பத்தி கேட்டு ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா பாக்கி கிட்ட போயிட்டு, அம்மா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இந்த ஹோட்டல்ல நீ கிஃப்டா எனக்கு ஏதோ கொடுத்துட்டு தான் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கா, இங்க என்னம்மா நடக்குது, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, ஒருவேளை அங்கிள் இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தாதான் என் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு உன்னை பிளாக்மெயில் பண்ணாங்களா, உண்மையை சொல்லுமா, ஏன்னா நீ யாருக்காகவும் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுவும் எனக்காக என் கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக ஒன்றும் நீ இப்படி பண்ண வாய்ப்பே கிடையாது, ஏன்னா என் ரெஸ்டாரண்ட்டை கேட்டு யாராவது வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக என்ன அவங்க பத்திரமா பார்த்துக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை உனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது, ஒருவேளை அதனால தான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய தடவை இந்த வீட்டில் இருக்கவங்க என்ன நல்லா பார்த்துக்கிறாங்களா பார்த்துக்கிறாங்களான்னு அத்தனை தடவை கேட்டியாமா, உண்மையை சொல்லுமா, இந்த வீட்டில் இருக்கவங்க உன்னை பிளாக்மெயில் பண்ணாங்களான்னு கேட்க, ஆனால் இனியா இப்படி கேட்கறத கேட்ட பாக்கியாவும் நம்ம உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அவளோட வாழ்க்கையே நாசமாயிடும், ஏன்னா அவ கோவத்தால எல்லாத்தையுமே கெடுத்துருவான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் சொல்ல ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு இனியா, நீ ரொம்பவே ஓவரா யோசிச்சுட்டு இருக்க நினைக்கிறேன், நான் உண்மையாவே இந்த ஹோட்டலை உன்னோட மேரேஜ் கிஃப்டாக தான் கொடுத்தேன், மற்றபடி அவங்க ஒன்றும் என்கிட்ட அப்படி ஒன்றும் கேட்கல, ஸோ நீ இதை பற்றி யோசிக்காத, என் விஷயத்தை எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு நல்லா தெரியும், நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போ, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு பாரு, மாப்பிள்ளை உனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைக்கிறதுலே குறியா இருக்க. ஆனால் இனியாவோ இல்லம்மா இதுக்கப்புறமாவும் நீ என்னெல்லாம் சமாளிக்கவே பார்க்காத, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், அதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு கோபத்தோட அவங்க சுதாகர்கிட்டயே இதை பத்தி பேசலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, இதை பார்த்துட்டு பாக்கியாவும் கொஞ்சம் டென்ஷனோட, ஏண்டா எழில் எதுக்காக இனியா கிட்ட போயிட்டு இப்போ போய் இந்த உண்மையை சொன்ன, இப்போ அவ என்ன பண்ணி தொலைக்க போறான்னு எனக்கே தெரியலையேன்னு சொல்ல, எழிலு அம்மா என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை இனியாவுக்கு தெரியதா போகுது, அது இன்னைக்கு தெரிஞ்சா என்ன நாளைக்கு தெரிஞ்சா என்ன, விடுங்க, நீங்க டென்ஷன் படாம இருங்க, எது நடந்தாலும் அது நல்லதுக்காகவே இருக்கும்னு சொல்லிட்டு பாக்கியாவை அமைதிப்படுத்த ட்ரை பண்ண, ஆனா பாக்கியாவோ ரொம்பவே பதட்டத்தோட.
இனியாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இனியா எப்படியாவது சுதாகரோட முழு உண்மையை தெரிஞ்சுப்பாங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க பாக்கியாவுக்கு மறுபடியுமே அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா அவங்க வேற வழி இல்லாமல் சுதாகரை எதிர்க்க முடியாமல் அவங்களுக்கு அடங்கி போவாங்களா? இனியா என்ன பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? இனியா பாக்கியா கூட சேர்ந்து சுதாகருக்கு தரமான பதிலடி கொடுத்து அவங்களோட திட்டம் எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டு அவங்களோட முகத்திரைய எல்லார் முன்னாடியுமே கிழிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா?